வாருங்கள் சிவஅடியார்களே வாருங்கள். நமது அருப்புக்கோட்டை அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவாரப்பணி குழுவில் பயணிக்கும் நல்ல உள்ளம் படைத்த மதுரை அடியார்கள். அருப்புக்கோட்டை வெள்ளைக்கோட்டை அருள்மிகு உச்சினி மாகாளியம்மன் திருக்கோயில் புரட்டாசி மாத முளைப்பாரி திருவிழாவில் அம்மன் அலங்காரத்தில் வீதி வலம் வருவதைதான் தற்போது காண இருக்கிறோம்.
முதலாவதாக, நாம் மாதம் ஒன்று அல்லது இரண்டு திருக்கோயில்களில் உழவாரப்பணி என்னும் உத்தமமான இறை சேவைகளை மேற்கொள்கிறோம். இரண்டாவதாக, எந்தவொரு ஆதரவும் இல்லாத மக்களுக்கு காலை மற்றும் மதியம் நித்திய அன்னதான சேவைகளை நல்ல உள்ளம் படைத்த அடியார்கள் வழங்கும் பங்களிப்புடனும் அவர்களின் முழு ஒத்துழைப்புடனும் ஆதரவற்ற முதியோர்களின் இல்லத்திற்கே நேரடியாகவே கொண்டு சென்று வழங்குகிறோம். மூன்றாவதாக, இலவச திருமுறை ஓதுதல் வகுப்புகள் சிறந்த ஓதுவாரையா மூலமாக மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். நான்காவதாக, அடியார்கள் இல்லங்களில் திருவாசகம் முற்றோதுதல் விசேஷ நிகழ்வுகளையும் அரங்கேற்றிக் கொண்டு வருகிறோம். மேற்கொண்டு பழைமையான சிவாலயங்களில் ஏதோ நம்மால் இயன்ற சிறிய உதவிகளையும் மற்றும் உழவாரப்பணி சேவைகளையும் செய்து வருகிறோம். தற்போது நமது குழுவில் பயணிக்கும் நல்ல உள்ளம் படைத்த அடியாரின் அன்பான வேண்டுதலுக்கிணங்க நமது குழுவில் பயணிக்கும் நல்ல உள்ளம் படைத்த பெண் அடியார்கள் அம்மன் அலங்காரத்தில் வீதி வலம் வரும் சேவைகளையும் செய்ய தற்போது முயற்சிகள் மேற்கொண்டு உள்ளோம். அருப்புக்கோட்டை அருள் தரும் அகஸ்தியர் பெருமான் உழவாரப்பணி குழுவாக தொடங்கி தற்போது ஒவ்வொரு பிரிவாக உருவாக்கி நல்ல நல்ல சேவைகளை வழங்கி இவையனைத்தையும் தற்போது ஒருங்கிணைத்து அகஸ்தியர் பெருமான் அறக்கட்டளை என்னும் திரஸ்டாக வளர்ச்சி நிலையை அடைந்து வருகிறோம். இன்னும் நல்ல நல்ல சேவைகளை நமது குழுவில் பயணிக்கும் நல்ல உள்ளம் படைத்த அடியார் பெருமக்களுக்கு மற்றும் மிகவும் கஷ்டப்படும் ஏழை மக்களுக்கு மற்றும் பழைமையான சிவாலயங்களுக்கும் கொண்டு சேர்க்க முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறோம். இந்த காணொளியை காணும் நல்ல உள்ளம் படைத்த மக்களின் பேராதரவால் இவையெல்லாம் சாத்தியமே. உதவும் கருணை உள்ளம் கொண்ட தாங்களும் தங்களால் இயன்ற அளவு உதவலாம். எல்லாம் வல்ல இறைவனருளால் நமது குழுவில் பயணிக்கும் நல்ல உள்ளம் படைத்த அடியார் பெருமக்களின் முழு ஒத்துழைப்பால் ஒவ்வொரு திருக்கோயில்களிலும் மிகவும் சிறப்பாக உழவாரப்பணி என்னும் உத்தமமான இறை சேவையை மேற்கொள்ள இறைவன் மீது தீராத அன்பு கொண்டு சிவாலயங்களில் உழவாரப்பணி செய்ய முன்வரும் அடியார் பெருமக்களுக்கு தங்களது கருணை உள்ளத்தால் நாங்கள் இருக்கிறோம் என்று அன்னதானம் வழங்க முன்வரும் நல்ல உள்ளம் படைத்த சிவ அடியார்களையும் இத்தருணத்தில் வணங்குகிறோம், வரவேற்கிறோம்.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. இங்கே கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா, நம்ம காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா.
ஓடி வருவாளா நம்ம காளியத்தா குதி போட்டு ஆடி வருவாளா. நம்ம காளியத்தா குதி போட்டு ஆடி வருவாளா.
ஏ சின்னஞ்சிறுவில்ல போல இருப்பவ சேது பதிய நடுவே மெச்சவ.
சின்னஞ்சிறு புள்ள போல இருப்பவ சேதுபதிய நாடு மெச்சவ.
அவ சின்னஞ்சிறுவில்ல போல இருப்பவ சேது பதிய நடுவே மெச்சவ. தன்னை மறந்துமே தலை குளிச்சவ தாயமங்கள மாறி அவளை கூப்பிட்டா.
ஆத்தா கூப்பிட்டா காளியம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம காளியத்தா குதி போட்டு ஆடி வருவாளா.
ஏ கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிடங்காவிரி பக்கம் இருப்பவ.
கொஞ்ச வயதில குழந்தையானவ கொள்ளடங்காவேரி பக்கம் இருப்பவ.
அவ கொஞ்ச வயசுல குழந்தையானவ கொள்ளிடங்காவிரி பக்கம் இருப்பவ. சஞ்சலத்தையும் தீர்த்து வைப்பவ சமயபுரம் மாறி அவளை கூப்பிட்டா.
ஆத்தா கூப்பிட்டா காளி கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம காளியத்தா குதி போட்டு ஆடி வருவாளா.
ஏ தென்பரங்குன்றம் பக்கத்திலே தெங்காக்கம்மா வரத்திலே.
கொண்டவ காத்திருப்பவ தெங்கா கம்மைய பார்த்திருப்பவ.
தென்பரங்குன்றம் காத்திருப்பவ தெங்காக்கம்மைய பார்த்திருப்பவ. வேண்டிய வரங்கள் தான் கொடுப்பவ. வெயில வந்தா மாறி அவளை கூப்பிட்டா.
ஆத்தா கூப்பிட்டா என் தாய கூப்பிட்டா ஓடி வருவாளா. அந்த காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா. நம்ம காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா.
ஏ சிங்க வாகனம் மேல் இருப்பவ ஜெகம்புகழ்.
அக்காதங்க ஏழு வேவாலை கேக்குமா. சகையும் அழகியவ அவ சாந்தங்கல்ல முகத்தழகி சஞ்சலத்தை தீர்ப்பவளே எங்க சமயபுர மாரியம்மா தாயே அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா அக்காதங்க ஏழு வேவ அழைக்கட்டுமா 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 அக்காதங்க ஏழு வேவ அழைக்கட்டுமா. வைகை வாகரையா நம்ம வாக்கமெல்லாம் தீர்ப்பவளா அவ வாக்கமா இல்ல அழகி தாயே வண்டி இரு மாரியம்மா தாயே அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா அக்காதங்க ஏழு வேவ அழைக்கட்டுமா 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 அக்காதங்க ஏழு வேவ அழைக்கட்டுமா. தாய போல காப்பவளே அம்மா தனி கோவில் கொண்டவளே அங்க தகுந்தவ கொடுப்பா நம்ம தாயமங்கல முத்துமாரி தாயே அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா அக்காதங்க ஏழு வேவ அழைக்கட்டுமா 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 அக்காதங்க ஏழு வேவ அழைக்கட்டுமா.
முளப்பாரிதாயே.
முத்துமாரி மொள போட முளப்பாரிதாயே, முத்துமாரி மொள போட முளப்பாரிதாயே, நீ முத்து முத்தா ஆத்தா முத்து முத்தா வளர்ந்ததன்ன முளப்பாரிதாயே, நீ முத்து முத்தாய் வளர்ந்ததன்ன முளப்பாரிதாயே.
ஆமோய். போடுங்கம்மா ஒரு கோலவ வாராளம்மா தாயே, போடுங்கம்மா ஒரு கோலவ வாராளம்மா தாயே. எங்க ஊரு காத்த, எங்க ஊரு ஊரு காத்த ஆத்தா என்ன கோட்டைய காத்தவளே உச்சி மகா தாயே யம்மா வெள்ள கோட்டைய காத்தவளே உச்சி மகாளி தாயே.
ஆமோய். தலன வளர்த்தியம்மா முளப்பாரிதாயே, நீ தல தலன வளர்ந்ததென்ன முளப்பாரிதாயே.
ஊட்டி அந்த மலைய போல வளர்ந்திருக்காதாயே, ஊட்டி அந்த மலைய போல வளர்ந்திருக்காதாயே எங்க.
16 ஈஸ்வரி, 15 அபிநயப்பிரியா, 15 வரைக்கும் அபிநயப்பிரியா, 16 ஈஸ்வரி, 16 ஈஸ்வரி, 16 17 18 18 வரைக்கும் ஈஸ்வரி.
97 முத்துக்கண்ணன் யாழினி. 98 கவிதா தமிழரசி. 99 லோகேஸ்வரி. 100 மதுரா. 100 மதுரா. 100 மதுரா.
எல்லாம் வந்துருச்சா? இன்னொன்னு காணுமே அடுக்கு. என்னைக்கு?
சுவாமிகள் அப்படியே கொஞ்சம் லேசா இந்த பக்கம், அப்படி லேசா அந்த பேச மட்டும், பேச மட்டும், பேச மட்டும் நிதானமா. மீனாட்சி தாயி பாரதாயி, பாரதாயி மீனாட்சி இருந்தா தான் அந்த களை கட்டுது.